உன்னே இருக்கா வந்துட்டு போட்டுமான்னு சொல்லி. சரி அப்பா பார்க்க வந்தவா அப்புறம் என்ன என்னையும் வந்து சரி இருந்தாலும் காதுக்கு வந்து கிட்ட சொன்னுவான் சார் இதில் உங்களுக்கு முறைய ரெண்டு பேக் இருக்கு, ஒன்று கியப்பாக்கு ஒன்று எனக்கு. இது வந்து சஸ்டைய பாருங்க, சாக்லேட் இல்லை, நான் எதையும் சாக்லேட் பார்ப்போம். எனக்கும் இது ஒரு எதிர்பாராத சந்தோஷம் என்றதான் நான் சொல்லிக்கொள்வேன். வணக்கம் அம்மா, எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
வணக்கம். ஓ, என்ன செய்கிற கஷ்டம்.
ஆ அம்மாவுக்கு இது வந்து நாங்கள் அஞ்சாந்தேதி அளவில் நான் தர்ற கொடுப்பேன் நான் கிளியப்பா ஆப்ரேஷனால நாங்கள் கொழும்பில் நின்றது. இப்போ வந்தே இங்கே ரெண்டு மூணு நாள் தான். அப்போ ஆனால் அந்த பிள்ளை டைமுக்கு டைம் போட்டுவிடும். யாழினி என்ற பிள்ளைவா சரியாக அஞ்சாந்தேதிக்குள்ளேயே போட்டுருவா. நாலாந்தேதினாலே காசு வந்துட்டுது. ஆனால் நாங்கள் இங்கே வந்தது ரெண்டு மூணு நாள் தானே. அப்போ அதனால தான் லேட் ஆகிட்டு. அப்போ அதுக்குள்ளே என்ன செய்து நீங்கள் ஜீவியத்துக்கு?
சும்மா அப்படித்தான் ஏதோ கழுத்தீவியம் அது ஏதோ போல சும்மா அங்காளஞ்சேரி மண்டி கிண்டி போயிட்டு.
ஆ போயிட்டு ரெண்டு பேர் தானே தீபாவளி பொழுது எல்லாம் உங்களுக்கு போயிட்டுது. ம் சரி, அப்போ லேட் ஆயினுன்னு சொல்லி குறை நினைக்காதேங்கம்மா.
ஐயோ, நாங்கள் எங்களுக்கு இது இல்லாதது அம்மா.
என்ன அது சரி, இந்தாங்க இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
நாங்கள் பிள்ளைண்ட பத்தாயிரம் இருக்கு.
ஆ பத்தாயிரம் இருக்குது. யார் தர்ற சொல்லுங்க அப்போ சொல்லுங்க.
யாழினி அவளுக்கு தான் நான் நன்றி கடன் சாகும் வரைக்கும் பிள்ளைக்கு வாழ்த்த வேணும்.
ஆ பார்த்தீங்களா மறக்கையில்.
இது அது நல்லா இருக்கும், இந்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கும்.
ம்
இல்லை நாங்கள் வாழ்த்த வேண்டியது வாழ்ந்தா
உண்மைதானே என்ன? ஒரு மாதம் மாதம் இப்படி பத்தாயிரம் தர்றேன்னா உங்களுக்கு ஒரு ஆறுதல் தானே என்ன?
அம்மா. இதான் இதுதான் ஜீவியமா பற்றி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக.
அதுதான் அதுதான். இப்போ கொண்டு போய் இன்றைக்கும் கொண்ட தேவைகளை பூர்த்தி செய்வீங்களே இல்லைனம்மா?
ஓ ஓ
அப்போ சந்தோஷம். உண்மையாக கனடாவில் இருக்க ஜாலினி தான் இதை மாதம் மாதம் உங்களுக்கு தர்றா. நானும் என் சார்பான நன்றியை யாழினி சொல்லிக்கொள்கிறேன். உண்மைக்குமே நீங்கள் செய்கிற உதவி யாழினி ஒரு மிகப்பெரிய உதவி தான். ஓகே, நன்றி யாழினி, நன்றி அம்மா.
உங்களுக்கு.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் உண்டு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் நான் trending கோம்லாம் நிற்கிறேன். ஸோ இப்போ நேரம் வந்து சரியாக பதினொரு மணி. பதினொரு மணின்னு சொன்னால் நான் என்னுடைய சமையலுக்கு ஆயத்தமாகிற வேலையில் சடன்லியாக அனுட்டேருந்து கோல் வந்து சடன்லியாக அனுட்டேருந்து கோல் வந்தாலும் வந்து அந்த பதில் ஷேர்வுக்கு அவங்கள அந்த பிரான்ஸால் வந்து அக்கா விரட்டுமாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் ஏற்ற வேலையில் அந்த அக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோல் ஆன்சர் பண்ணது நாங்கள் தானேன்னு சொன்னால் அவாக்கும் பேர் அனு, அனு அக்கா பிரான்ஸால் வந்து செல்லக்கிளியப்பா பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க இடம் வந்து கைதடி. அப்போ ஓட்டோ பிடிச்சி அவங்க அத்தானோட தான் வந்தது. ஓகே, கைதடியெல்லாம் தாண்டி அப்புறம் வரணி சந்தியில் நின்று கொண்டு தான் ஃபோன் பண்ணவா. சுவாசர நம்பர் எஸ்எஸ்சி விளக்கில் சுவாசர நம்பர் வந்து போட்டிருக்கோம். அப்போ அதில் இருந்து தொடர்பு கொண்டு அக்கா ஃபஸ்ட் டைமாக இண்டே தான் கோல் எடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்னது அந்த ரிஸ்க் எடுக்காத ஒரு பயணமாக இருக்கும்னு இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு போல எனக்கு. ஏண்டா ஒருக்கா தான் அந்த கோல் எடுத்தால் பக்கத்தில் நான் முன்னாடி கோல் உங்களுக்கு வருதுங்க ஆன்சர் பண்ணுங்க. உடனே ஆன்சர் பண்ணோன்னே ஹலோ சுவாசனா கதைக்கிற ரோமன்னு சொல்ல நாங்கள் செல்லக்கிளியை பா பார்க்கணும்னு சொன்னால் அப்போ சரி என்று வேறு வேண்டி கதைச்சிட்டு அப்புறமா வந்து வரணி சந்தில நின்றவங்கள ஒரு மாதிரி கிராம கோடான கூட்டிட்டு வந்து கிராம கோடில் இருந்தவங்க விஷ்ணு இல்லங்கான கூட்டிகிட்டு வந்து அப்படியே விஷ்ணு இல்லத்து பக்கத்தில் அனுவோட வீடுன்னு சொல்லி சரி அங்கே அப்படியே நாங்கள் ஃபோன் மூலம் தொடர்பு கொண்டு அக்கா வந்து அப்பாவை சந்திக்கிற மாதிரி ஏற்பாடு செய்து விட்டாச்சுது. சரின்னுட்டு நான் அப்படியே சமையலுக்கு தயாராக அனு ஃபோன் பண்ணியிருந்தா அந்த வந்திருக்கிற அக்கா உன்னே இருக்கா வந்துட்டு போட்டுமான்னு சொல்லி சரி அப்பா பார்க்க வந்தவா அப்புறம் என்ன என்னையும் வந்து சரி இருந்தாலும் கால் பண்ணால் போத்தானே வேணுமென்று சொன்னோன்னே அங்கே போனோடனே அப்போ ஒரு நாள் கூட நான் ஃபோனில் கதைச்சதும் இல்லை. ஆனால் அக்கா போனோடனே கையெல்லாம் தந்து கதைச்சி போட்டு அப்புறமா வந்து கிருஷ்ணாவுக்கு தான் இன்றைக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாமன்ட்டு இருந்ததாமேன்னு சொன்னால் முதலே கதைச்ச பாவாம். ஆனால் இன்றைக்கு இங்கே வந்துருக்கேன். நான் சொன்னேன் நீங்கள் இன்றைக்கு கிருஷ்ணா சர்ப்ரைஸ் கொடுக்க உங்களுக்கு தான் கிருஷ்ணா தர போகிற அதிகாலையில தான் கொழும்பால வந்து நல்லா நித்திரை போயிட்டு இருக்கார். சப்போஸ் வந்து இப்போ உங்களை நீங்கள் இப்போ நேரம் வந்து பத்தரை அளவில் நிற்கிறீங்கன்னு சொன்னால் உங்களை சந்திக்கவே ப பன்னெண்டு மணி ஆகும் அக்கா. நேரம் என்றது எல்லாருக்கும் முக்கியத்துவம். ஸோ அதனால் நீங்கள் போயிட்டு இன்னொரு நாளைக்கு வரலாம் தானே. இப்போ எப்போ நீங்கள் திரும்ப நாட்டுக்கு போகிறேன்னு சொல்ல அப்போ அக்கா சொல்லியிருந்தா கிறிஸ்மஸ் எல்லாம் முடிச்சு அதுக்கப்புறமா தான் தான் போவேன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன் அக்கா நீங்கள் ஊருக்குன்னு இங்கே வந்துட்டீங்க, தாராளமாக உங்களை கொண்டு கிருஷ்ணா வந்து சந்திக்கலாம், இல்லை மறுபடியும் நீங்கள் வந்து சந்திக்கலாம் தானே. அப்போ அக்கா சொன்னால் ஏன் கிருஷ்ணாவோட பர்த்டே வேறு தான் இருபத்தி நாலாம் தேதி, அப்போ உங்கள்கிட்ட விட்டு என்ன செய்வார், அப்போ அடுத்த வாட்டி வந்து சந்திப்போம்னு சொல்லிட்டு அப்போ அக்காவோட கொஞ்சம் நேரம் இருந்து கலந்துரையாடிட்டு அதுலேயும் வந்து என்ன சிறப்புன்னு சொன்னால் வந்து பியூட்டி பார்லர் கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இனிமேல் தான் பிரான்ஸில் கடையை ஓப்பன் பண்ண போகிறான். அப்போ உண்மைக்குமே அக்காவோட வந்து என்ன சொல்கிற வயசுக்கும் ஆகும் சம்மந்தம் இல்லை. நாலு பிள்ளைகள் இருந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ஸ்லிம் ஆனால் பத்தொன்பது வருஷம் பிரான்ஸுக்கு போய் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. என்ன சொல்கிறது, அவ்வளோ ஸ்லிம்மாக சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் முன்ன பின்ன பழகினது நேற்று வரைக்கும் ஒரு கோல் கதைச்ச ஆள் மாதிரி தான் இப்போ எங்களோட அணுகுமுறையாக இருந்துச்சு. சரி ஒரு கொஞ்சம் டைம் வந்து அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணாலும் நேரம் போனதே தெரியலை. இன்றைக்கு ஒரு புது உறவை சந்திச்சு கதைச்சுன்னு சொல்லிட்டு இல்லையப்பா சந்திச்சு கதைச்சு போட்டு வந்தது. இப்போ அனு வீட்டிலேருந்து இருந்தாலும் சமையல் சாப்பாடு, அதாவது அப்பாக்குரிய சாப்பாடு வந்து ஒவ்வொரு நாளுக்கு ஒரு பிள்ளைகளாக தான் கொடுத்துட்ருக்கு. அப்போ இன்றைக்கு வந்து பிரியாணி அண்ணாக்கள் தான் சமைக்க போயிடும் போடக்கு. அப்போ அண்ணா பொன்னாங்கானி ஒரு கையில் மற்ற கையில் ரச்சி என்றெல்லாம் வேண்டி கொண்டு போகிற. அப்போ அண்ணா அண்ணி நிற்கிறனாடி அவங்க சமைக்க போகிறாங்க. செல்லக்கிளி அப்பாவும் நிற்கிறார். ஆனால் கொஞ்சம் ஆள் இழைச்சி போயிருக்கிறார். ஏனப்பா கொஞ்சம் உழைச்சி போயிருக்கிறீங்கன்றதுக்கும் நித்திர பிரச்சனையாக கிடக்குது, எனக்கு நித்திரை தான் கொஞ்சம் வருது இல்லைன்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு ஒரு ஒரு காரணத்தால் ஒரு ஒரு நித்திரை தடைப்பட்டிருக்கு. கொழும்புல இருக்கும்போது வந்து சொன்னீங்க ஐயோ ஊருக்கு போனால் தான் நான் நித்திரை நல்லா கொள்ளுவேன் என்று சொல்லிட்டு அதுக்கு அமைய உண்மைக்குமே ஒரு அதாவது கொழும்பால வந்து அடுத்தடுத்த நாள் நல்லா நித்திரை கொண்டவர். இப்போ வந்து நேற்று வரைக்கும் நித்திரை வராத காரணம்னு நான் சொல்லட்டோன்னு விட்டேன். நான் சொல்லணும் நான் சொன்னேன் இப்போ தம்பி வந்து உங்களை சந்திச்ச அப்புறம் இவன் நித்திரை கொள்ளுங்கன்னா நான் சிரிக்குது. ஏன்னா நேற்றும் வந்து நான் சரியா இரவு இரவா முழிப்பிருந்தவராம். தம்பி எப்படி நித்திரை அவளுமே முதலாவதா வந்து சந்திக்கிறது அப்பாவாக தான் இருக்கும். அதாவது வந்து அப்பான்ற சுகநலங்களையும் பார்த்துட்டு கழிச்சிட்டு அப்படியே நான் வேறு இங்கே என்னுடைய சமையலையும் பார்க்கத்தானே வேணுமென்றதுக்காமே வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்கள் என்ன இப்போ எனக்கு ஏதாச்சும் யாரும் பொருட்கள் தந்தேன்னு சொல்லி இப்போ உங்களுக்கு காண்பிச்சு காணொலி படுத்த வந்து நிறைய நாட்கள் ஆகிட்டு, அப்போ அக்கா வேறு பியூட்டி பார்லி போட போகிறா, மேக்கப்பில் இன்ட்ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு, அப்போ நான் நினைக்கிறேன் என்ன வீடியோக்களில் ஃபாலோ பண்ணுற ஆளாக இருக்குன்னாடி அப்போ ஷேர் உங்களுக்கும் கொஞ்சம் பொருட்கள் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி போட்டு தந்தேன். அப்போ நான் வந்து அங்கே வச்சு பார்க்குற கூட டைம் இல்லை என்னுடைய சமையல்னா, அப்படியே கிளியர் பார்க்க வேண்டி தந்தவா. சரி என்று எல்லாத்தையுமா நான் வேண்டிட்டு வந்தேன். கிளியை பார்க்கத்தான் தேவைன்னு சொன்னா கொடுக்கத்தான் போகிறேன். சரியப்பா இப்போ என்ன சொன்னால் அப்பா சொல்லியிருக்கிறாரு இல்லோ வீடியோவில் போட்டிருக்கார், தயவு செய்து என்ன பார்க்க வர்ற யாரும் எதுவும் கொண்டு வராங்க. இருந்தாலும் வந்து ஒரு சில அன்புள்ளங்கள் கண்டிப்பாக நாங்களும் போக அப்பாவுக்குரிய கொண்டு போகணுன்றதுக்காக இன்றைய தினம் வந்து அப்பாவுக்கும் ஒரு சில பொருட்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே நேரம் எனக்கும் அவ தந்தோடு இப்படி தான் காதுக்கு வந்து கிட்ட சொன்னுவான், சார் இதில் உங்களுக்கு ஒரு மேக்கப் செட்டு இதெல்லாம் இருக்குது, அப்புறம் வந்து கிருஷ்ணா தம்பியாக்களுக்கும் டிஷர்ட் வச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னவா. சரி அப்போ எனக்கும் வந்து என்னென்ன மேக்கப் செட் எல்லாம் இருக்குது, அப்புறம் வந்து கிளியர் பேக் என்ன எல்லாம் கொண்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் விரிவாக பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக jollyvlog சேனலுக்கு, அதாவது வந்து நான் என்னுடைய விருப்பம் வந்து இந்த வருஷ இறுதிக்குள்ள எனக்கு பத்து கே சப்ஸ்கிரைபர் வேணும் வந்து மிகவும் மிகவும் வந்து ஒரு அண்மித்த நிலையில தான் இருக்கிறேன். என்னுடைய சேனலுக்கு முதன்மை வருபவர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக விரைவில் நானும் அந்த பத்து கே சப்ஸ்கிரைபர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எப்பவுமே வந்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் என்று சொல்லிக்கொண்டு இப்போ பிரான்ஸ் அனுவக்கா எனக்கு அண்ட் கிளியப்பாக்கு தந்த பொருட்களை எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ் அக்கா தான் நான் அந்த ரெண்டு பேக்கும் இதுதான். என்ன சொல்ற, சமைக்க போகிறதுக்கு முன்னாடி வந்து சரியான அவசரம், அது வந்து பார்த்துட்டு தான் இதுக்கு என்ன இருக்குன்ற பார்த்தா தான் வேலையை வந்து ஒழுங்காக செய்யலாம். அப்படி ஒரு ஆர்வம் இருக்கு எனக்கு. ஸோ அதனாடி ஃபஸ்ட்டு நாங்கள் அதை பார்ப்போம். என்ன ரெண்டு பேக் இருக்குது, ஒன்று கிளியப்பாக்கு ஒன்று எனக்கும் நல்ல கிருஷ்ணாக்குமென்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இதுதான் வெயிட்டாக இருக்குது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் தான் பார்ப்போம். என்ன நினைச்சேன் அப்போமேன்னு சொன்னால் கிளியப்பாக்கு இந்நாட்கள்ல என்ன தேவையோ அதுதான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவரே வந்து அவருடைய அன்புள்ளங்கள் அப்பா வந்து நல்ல ஒரு போசாக்கான உற்சாகமான நபராகத்தான் இந்நாட்கள் எழுப்ப நினைக்கிறாங்க. ஓகே பாப்போம். டொட்டடைன் பிஸ்கெட்டு அப்புறம் வந்து மாவகை. ஸோ பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியப்பாக்கு குறையண்டு எதுவுமே இல்லை. அப்படி நல்லா தான் எல்லா விதத்திலையும் இருக்குது. இப்போ வீட்டுக்காரர் கொடுக்குற சந்தோஷமாக இருக்கலாம், அண்டு கிளியப்பாவை நேசிக்கிறான் அன்புள்ளங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அப்படித்தான். இருந்தாலும் எதற்காக அந்த நித்திரை பிரச்சனை என்று சொல்லிட்டு தான் எங்களுக்குமே அதுக்குரிய சொல்யூஷன் தெரியலை. பட் பார்ப்போம். இப்போ நான் நாளைக்கு ஒரு ரீசன் சொல்லிட்டு வந்தேன் இன்றைக்கு. அப்பா அவங்கள வந்து இப்போ கிருஷ்ணா சந்திச்சதுக்கு அப்புறம் தான் இன்றைக்கு இன்னும் ஒரு நித்திரை கொள்ளுவீங்கன்னா லைட்டாக சிரிக்கிறார். பார்ப்போம். ஓகே, க்ரீம் கிரேக்கர் பிஸ்கெட் வந்துருக்குது ஆளுக்கு. அதுக்கப்புறமா வந்து ப்ரோட்டீன் எக்ஸ்மா. உண்மைக்குமே இதெல்லாம் நல்ல ஒரு எனர்ஜியான மாதான். ஆ நாலு வகையான மா பார்த்தீங்களா? அப்போ அக்கா வந்து பார்த்து பார்த்து தான் இருக்குது. அப்புறம் வந்து நெஸ்டமோ டின், அப்புறம் வந்து மைலோ டின், ஓகே, இது வந்து சஸ்டையன் பாருங்க, நாலு வகையான மாவும் அண்ட் க்ரீம் கிரேக்கர் பிஸ்கெட்டும் கிளியப்பாக்கு வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்களா? ஓகே, உண்மையாக அப்பா அம்மா வந்து நேரடியாக thanks பண்ணியிருப்பார். அதே நேரம் வந்து நானும் அக்காவுக்கு thanks பண்ணிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் கிளியப்பாவுக்கும் நீங்கள் அப்பா வீடியோ மூலம் சொல்லி இருந்தாலும் இல்லை, நாங்களும் வந்து கிளியப்பா சந்திக்கும் போது வறுமையாக போகக்கூடாது, அவருக்கு வந்து இது இப்போ இல்லாட்டாலும் பிறகு பிறகு தேவைப்படும் தானே என்றதுக்கு அமைய பார்த்து செய்து வேண்டிட்டு வர்றீங்களே, உங்களோட மனசு பெருசு தான். ஸோ அனுவக்காக்கும் வந்து ரொம்ப thanks இந்த வழியில் நான் சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக வந்து இன்னொரு பேக் இருக்குது தானே, அதுக்கு வந்து இப்படித்தான் சொல்லியிருந்தேன், மெல்ல மாத்தான் வந்து கையை தான் சொல்லியிருந்தேன் ஷேர் இதுக்கு அதான் நான் அக்கா அப்புறம் ஃபோனில் கதைக்கும் போது கேட்கணும், அக்காண்டிக்கு நம்பரும் வேண்டிட்டு போகிறா, ஏன் இப்படி காதுக்க வந்து மெல்லமாக சொன்னீங்கன்னு சொல்லி கேட்கணும். ஸோ ஓகே, இப்போ என்ன இருக்குன்னு இருக்கேன் பார்ப்போம். மேக்கப் செக்ஷன் தான் சொன்னவா, பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதையே பார்ப்போம். என்ன நீண்ட நாட்கள் தான் இப்படியான தருணங்கள் எல்லாம் சந்திச்சு. His beauty mattifying பவுடரா, இது வந்து என்ன சொல்கிறது, ரோஸ் பவுடர் டபுள் பிஎன் இருக்குது. அநேகமாக வந்து அக்கா இதுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாம் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அக்கா வந்து ஒரு பியூட்டி பார்லர் ஓப்பன் பண்ண போகிறா. அது மட்டும் இல்லாமல் அதில் எல்லாம் நல்லா பயிற்சி பெற்ற ஆளாக தான் இருக்கிறா. கோர்ஸ் முடிச்சுட்டு வந்து ஃப்ரான்ஸ்லேயே கடை போட போகிறாம். அநேகமாக வந்து இங்கே பியூட்டி பார்லர் போனாலும் சொல்லிவிடும், அந்த ஒரு ஃபவுண்டேஷன் அதில் பார்த்தா ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு தகுந்தது தான் குவாலிட்டி அண்டு. இப்போ இப்படி பார்த்தோன்னே டபுள் பிஎன் இருக்குது. இதை பார்க்குறவங்களுக்கும் நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்களா என்ன? ஓ, இங்கே பாருங்க, இது வந்து ஆயில் கண்ட்ரோல் ஃபார்முலான்னு இருக்குது. ம் அப்போ இந்த எண்ணெய் உருகுறத வந்து கட்டுப்படுத்தும் போல இருக்குது. ஓகே, இது வந்து லிப்ஸ்டிக் பொலித்தீன் எல்லாம் அடிச்சிருக்குது. இது வந்து குச்சி லிப்ஸ்டிக்காக இருக்கும். பட் இப்போ இருக்குத்தானே என்னோட பாவிக்கலாம். அப்போ இதை இப்போ ஓப்பன் பண்ண வேண்டாமே. ஓகே, இருக்கட்டும் இது லிப்ஸ்டிக். அடுத்தது வந்து க்ளோ ஸ்டிக் இருக்கு. இதை பார்ப்போம் என்னன்ட்டு உடனே உடனே பார்த்துருவோம். இதுவும் ஒரு வகையான லிப்ஸ்டிக் தான். இப்போ பார்க்க ரெண்டு பக்கமும் பாருங்க, அதாவது லிப்ஸ்டிக்கில் குச்சி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக இருக்கும் போல இருக்குது. இங்கே ரெண்டு விதமான கலர் இருந்தாலும் ஸோ நாம் இப்போ வந்து லிப்ஸ்டிக்கை அப்படி அடிக்கும்போது இதை வேறு கலராக இருக்கும். இதற்காக இப்படி எல்லாம் நானும் விளக்கம் கொடுக்குறேன்னு சொன்னால் அக்கா வந்து ஒரு பியூட்டிஷியனாக இருக்கிற முறையில் தரமான பொருட்களை தான் கொண்டு வந்திருப்பான்னு சொல்லிட்டு. அப்புறம் கியூடெக்ஸா? யா, கியூடெக்ஸ் தான்.
நல்ல வாசம். அப்புறம் வந்து இது என்னது? Pink powder, thirty check velvet crusher. இங்கே பாருங்க, இதுவும் பிங்க் பவுடர். இது என்ன வித்தியாசமாக இருக்கு? ஐலைனர் வித்தியாசமான டிசைன்லேயே இருக்குது. ஓகே ஓகே, இதுவும் வந்து நெயில் பாலிஷ் தான். அதில் ஃபிஃப்டீன் டேஸ்ன்றது, இதில் நைன் டேஸ்ன்றது. நினைக்கிறேன் ஒன்பது நாளை அப்புறம் பாவிக்கலாதோ. ஓகே சரி, இந்த பேக்குக்கு வந்ததான இவ்வளோத்தையும் பார்த்தாச்சுது. இதை சைட்டாக எப்படி இருக்குன்னு நான் நினச்சேன் சாக்லேட் ஸோ இல்லை. ஓகே, அடுத்ததையும் பார்ப்போம். இது என்னவா இருக்குது? இது சாக்லேட்டோ? டூரெவெக் டொபேரா நொட்டரியன். ஸோ இது சாக்லேட் தான். இங்கே பாருங்க, வித்தியாசமாக தான் இருக்கேன். ஸோ துண்டு துண்டாக இருக்குது. அப்படி பாருங்க, சாக்லேட்டுன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இதை டேஸ்ட்டை பார்ப்போம். இந்த ஏஞ்சி குட்டிக்கும் கொடுத்து போகணும். என்ன குட்டிமா பார்த்து கொண்டிக்க நான் கொண்டு வந்தேன். நான் போயம்மா வீடியோ எடுத்துட்டு கொண்டு வரேன். ம் மில்க் ஃப்ளேவர் கூட இருக்கும். செம டேஸ்ட். Spray, body spray. அடுத்தது என்னது? மிச்சத்தை கொண்டு சுவாசிட்டு இங்கே இப்போ உள்ளுக்கு இருக்கிறார். இது வந்து சென்ட், ஒரிஜினல் பெர்ஃப்யூமா. அப்போ கண்டிப்பாக இதில் ஓப்பன் பண்ணி இதில் வாசத்தை பார்க்க தான் மேடம். சூப்பர். இந்த வாசம் எங்கேயோ என்ன கூட்டி செல்லுது. வாவ், என்ன வாசம். ஆனால் இதுக்கு வந்து இப்படி என்ன சொல்ற, இப்படி அமர்த்தி அடிக்கிற மாதிரி இல்லையே. இப்போ இப்படியா ஊத்துறதா? இது வாசம் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இல்லாட்ட இது ஏற்கனவே ஓப்பன் பண்ணி என்ன சொல்றது, இப்படி ஸ்ப்ரே பண்ணுறதை எடுத்துட்டாங்களா? ஆ, வாசமான உண்மைக்குமே வேற லெவல். ம் அடுத்தது வந்து என்னது? சின்ன கச்சு பேக்கெட் இருக்குது. ம் பாருங்க, ப்ரஷ். ஏற்கனவே அக்கா இங்கே இதெல்லாம் தந்திருக்கிறதானே, இதுக்கு வந்து இது உபயோகமாக இருக்கும். பாருங்க, பிங்க் பாரிஸ் கீப் சேக் அஞ்சு பீஸ் இருக்குது இதில்.
ஓகே, இதுவும் சாக்லேட்டாக தான் இருக்கும் போல இருக்கு. பாப்போம். ஐ ஷேடோ பேலட். ம் சாக்லேட் இல்லை, நான் எதையும் சாக்லேட் பார்ப்போம். வாவ், எத்தனை வகையான பிங்க் போர்டு. நான் நினைக்கிறேன் ஒரு சட்டையில போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மஞ்சள் சட்டை போட்டுருந்தா மஞ்சள், ரெட் சட்டை போட்டிருந்தா ரெட், அந்த மாதிரி ஆகும். மூன்று அஞ்சு ஏழு ஏழு பதினாலு இருபத்தொன்று. வாவ், இருபத்தொன்று இருக்கு. இது ஷேப்பை பார்த்து நான் சாக்லேட்டுன்னு தான் நினைச்சேன். வெளியாக பார்க்க பாருங்க. ம் நல்லா இருக்கு. ஓகே, கிருஷ்ணா தம்பியாக்களை கிஃப்டை பார்ப்போமா? ஆ, டிஷர்ட் வந்துருக்கு. ஆ, என்னது மூணு பேருக்கும் ஒன்றால பேர் ஒன்று ஒரே கலரில், ஒயிட்டும் அப்புறம் வந்து ப்ளூ அப்புறம் பிளாக். என்ன வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, வட்டக்காலத்தில் ஒரு பிளாக் டிஷர்ட் வந்திருக்கு. இது நிச்சயமாக இதெல்லாம் வந்து அக்னி தம்பிக்கு அளவே இல்லை. அக்னி தம்பி இப்போ நல்லா விளைஞ்சு போயிருக்கிறாரு. சாக்லேட் சாப்பிட்டு சாப்பிட்டே விளைஞ்சு போயிட்டாரு. ஐயோ, இங்கே சின்ன சைஸாக இருக்குது எல்லாம். அக்கா சொன்னவா டிஷர்ட் இதை வச்சிருக்கு கிருஷ்ணா கண்டு தான், கிருஷ்ணா தம்பி ஆக்கள் கண்டு. ஸோ இதுவும் ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட். சைஸையும் பார்த்துருப்பேன். நல்ல பேக் கொண்டு இந்த ஒயிட் ஓகேயா இருக்கும். இங்கே மூன்று கலரில் தந்திருக்கிறான். அநேகமாக பார்க்க வர எல்லாரும் ஒரே டிசைனில் ஒரே கலரில் தான் கொண்டு வர்றோம். அக்கா கொஞ்சம் சரி எல்லாரையும் போல எல்லாம் இருக்கக்கூடாதானே, வித்தியாசமாக கொடுப்போம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கிறான். ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க. இது ரெண்டு சின்ன பேக்காக இருந்தாலும் உண்மையாக அக்காவோட மன நிறைவோட வந்து நல்ல தரமான பொருட்கள் தான் இந்த நேரத்தில் வந்து நேரடியாக சந்திச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் தந்திருக்கான்னு சொல்லிக்குள்ள கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய மனசு தானே. என்ன சொன்னால் அக்கா வந்து எட்டாம் தேதி வந்து இருந்தாலும் இன்றைக்கு அஞ்சு நாள் அஞ்சு நாளுக்களையும் கிளியப்பாவையும் சந்திக்கணும்னு சொல்லி நேரம் வந்து சந்தித்து இப்படியான பொருட்களை எல்லாம் தந்து உறவாடிட்டு போனதான அனுவக்காவுக்கு மென்மேலும் எங்களோட குடும்ப சார்பான நன்றியை சொல்லிக்கொண்டு உண்மைக்குமே எனக்கும் சந்தோஷம். ஏன்னு சொன்னால் இப்படியான பொருட்களை எல்லாம் நான் என்ன சொல்கிறது சந்திச்சு எனக்கும் ஒரு பாக்ஸு எல்லாம் எனக்கும் ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டுன்னு வந்து காண்பிச்சு வந்து நிறைய நிறைய காலங்கள் ஆகிட்டுது. அப்போ அந்த வகையில் வந்து எனக்கும் இது ஒரு எதிர்பாராத சந்தோஷம் என்றதை தான் நான் சொல்லிக்கொள்வேன். என் சொன்ன உண்மைக்குமே எல்லாமே அவசியமான பொருட்கள் தான். பாருங்க, இந்த லிப்ஸ்டிக்கு நான் இன்னும் முடிச்சே பார்க்கல. ஆனால் இது வந்து நல்ல ஒரு கலராக தான் இருக்கும். அதே மாதிரி இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த ஐலைனர் ஒரு வித்தியாசமான டிசைனில் நல்லா தான் இருக்குது. ஓகே, அப்போ ஆக மொத்தத்தில் வந்து இன்றைய தினம் அக்காட ஒரு எதிர்பாராத சந்தித்த தருணமாக இருந்தாலும் வந்து நல்ல நல்ல பொருட்களை கொண்டு வந்து சந்திச்சிருக்கிறா. ஓகே, சந்தோஷம். இது அப்படியே நான் என்ன செய்யணும்னா இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்து வந்து அம்மாவுக்கு தான் போல் எடுத்து கதைக்கணும் என்ன மாதிரின்னு சொல்லிட்டு. ஓகே, இதோட இந்த சம்பவத்தை நிறுத்தி கொண்டு அப்புறம் நான் வீடியோ முடிச்சு கொள்ளப்பேன். என்ன சொன்னால் என்னுடைய சமையலுக்கு அண்மித்த நிலைமையில நேரத்தில் இருக்கிற நாடி கண்டிப்பாக அதையும் பார்க்க வேணும். உள்ளங்களை மறுபடியுமாக நான் உங்கள்ட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கொள்வது வந்து நான் வந்து இப்போ பத்து கே சப்ஸ்கிரைபர் அண்மித்த நிலைமையில் இருக்கிற நாடி என்னுடைய சேனலுக்கு யாரெல்லாம் புதுசாக வர்றீங்களோ கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் எனக்கு தரும் ஆதரவாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளப்போன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.